கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த
கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் இங்கு கூடி வந்துள்ள பெரியவர்களுக்கும் அனைவருக்கும் காட்பாடி தெற்கு பகுதி செயலாளர் வேலூர் துணை மேயர் அவர்களுக்கும் இங்கு கூடி வந்துள்ள அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் டாக்டர் கருணாநிதி ஐயா புகழ் எங்கும் ஓங்குக. தமிழகத்தின் முதல்வர் எங்கள் தலைவர், எங்கள் தளபதி, பெண்களை தலை நிமிர்ந்து நடக்க வைத்த நடக்க வைத்த தன்னம்பிக்கையுடன் நடக்க செய்த தன்மானத்தை ஊட்டிய சாதனை மனிதர் எங்கள் தளபதி முதல்வர். தனது அன்பில் புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், காலை சிற்றுண்டி உணவு திட்டம், காலை சிற்றுண்டி உணவு திட்டம், மகளிர் இலவச பேருந்து திட்டம் என்று இதெல்லாம் உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர் எங்கள் தளபதி. எங்கள் தளபதி அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு சொன்ன காலம் போய் இன்று ஆண்களுக்கு நிகராக பெண்கள் தான் முதலிடம். நான் இங்கு பெருமையோட கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தின் துணை முதல்வர், தமிழின தலைவர் தலைவர் கலைஞரின் பேரப்பிள்ளை, நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் தளபதியாரின் செல்லப்பிள்ளை அருமை அண்ணன் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளில் முன்னிட்டு இன்று நடைபெறும் நம்முடைய தெற்கு பகுதி திமுக சார்பில் நடைபெறும் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து வருகை தந்து சிறப்புரை ஆற்ற உள்ள நம்முடைய தூத்துக்குடியை சேர்ந்த அண்ணன் சரத்பாலா அவர்களே, இந்த சிறப்பாக இங்கே சிறப்பு உரைப்புரை ஆற்றிய அருமை சகோதரர் தங்கமுத்து அவர்களே, இந்த கூட்டத்தில் சற்று முன் உரையாற்றி சென்றிருக்கும் நம்முடைய மாவட்ட அவை அவைத்தலைவர் அண்ணன் அவர்களே, வேலூர் சட்டமன்ற உறுப்பினரும் வேலூர் மாநகரத்தின் செயலாளர் அண்ணன் அவர்களே, மற்றும் வேலூர் மாநகராட்சி வணக்கத்துக்குரிய மேயர் சுஜாதா அவர்களே, வடக்கு பகுதி செயலாளர் அருமை சகோதரர் வன்னியராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் K A Kannan K A Kannan அவர்களே, அண்ணன் பாண்டியன் அவர்களே, சரஸ்வதி முரளி அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அருமை தம்பி சம்பந்தம் அவர்களே, வட்ட செயலாளர் மாமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ரஜினி அவர்களே, அருமை தம்பி டீட்டா சரவணன் அவர்களே, அண்ணன் இளங்கோ அவர்களே, மற்றும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் வி ரமேஷ் அவர்களே, கே எல் மோகன் அவர்களே, ஏ கே வேலு அவர்களே, ஜெயராமன் அவர்களே, மற்றும் திரளாக பங்கு கொண்டிருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய பகுதியை சேர்ந்த அனைத்து தாய்மார்களுக்கும் வணக்கம். நம்முடைய நம்முடைய தமிழகத்தை இப்போது ஆண்டு கொண்டிருக்கும் நம்முடைய முதல்வர் அவர்கள், உங்களுக்கு இப்ப இங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, திரும்ப திரும்ப நானும் சொல்லி போரடிக்கவில்லை. எல்லா தாய்மார்களுக்கான எல்லா திட்டமும் நம்முடைய தமிழக முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள் காட்பாடி தொகுதிக்கு இன்று இந்த மூன்றாண்டு காலத்தில் எண்ணற்ற சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு நம்முடைய மண்ணின் மைந்தர் காட்பாடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இங்க பொறுப்பேற்றார் பொறுப்பேற்றார். அன்று காட்பாடி தாராப்பாடு கூட்டு குடிநீர் திட்டத்தை எடுத்து வந்து நமக்கெல்லாம் தண்ணி கொடுத்தார். அன்று முதல் இன்று வரை நம்முடைய ஐம்பது ஆண்டு காலமாக இந்த காட்பாடி தொகுதியை உழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த காட்பாடி தொகுதி இன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே முதன்மை தொகுதியாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர் தான் காரணம். உங்களுக்கே தெரியும், இந்த மூன்றாண்டு காலத்தில் மட்டும் நம்ம இந்த பக்கம் பார்த்திருப்பீங்க, நம்ம கஸ்தூரிபாய் தெருல இருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் கைஞ்சூர் வரைக்கும் இருக்கிற மொத்தம் அந்த தாராப்பாடு கஸ்தூரிபா இது கைஞ்சூர் ரெண்டு ஏரிக்குமே இருபத்தி எட்டு கோடியில ஒரு சுற்றுலா தலம், ஒரு நூறு கோடியில ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு நூறு கோடியில ஒரு பிரிட்ஜுன்னு இந்த மாதிரி ஒரு ஐநூறு நம்ம ரயில்வே பிரிட்ஜு பக்கத்துல இன்னொரு பிரிட்ஜு வரப்போகுது. இந்த மாதிரி எப்பெல்லாம் திமுக அரசும் நம்முடைய கலைஞர் அரசும் நம்முடைய தளபதி அரசும் எப்போதெல்லாம் திமுக அரசு வருகிறதோ அப்போல்லாம் இந்த காட்பாடி தொகுதி பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை பெறுகிறது. இன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மைந்தர் மண்ணின் மைந்தர் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த காட்பாடி தொகுதிக்கே உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவரால் தான் இந்த நீங்களா உங்களுக்கே தெரியும், இந்த தொகுதியில் எவ்வளோ எல்லா எங்க பார்த்தாலும் சிமெண்ட் ரோடு எல்லா இடத்துலையும் செஞ்ச ஒரு கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாலும் நம்ம தான் செஞ்சோம்.
இப்பவும் நம்ம தான் செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து நடுவில் இருந்த எந்த அண்ணா திமுக ஆட்சியிலும் காட்பாடியில் ஒரே ஒரு சின்ன வேலை கூட நடைபெறவில்லை. நீங்கள்லாம் என்றும் நான் இந்த பகுதியில என்னை இன்று ஒரு முகவரி கொடுத்து நீங்கள் தான் என்னை முதல் முதலில் இரண்டாயிரத்தி ஒண்ணுல மாமன்ற உறுப்பினராக்கினீர்கள். இன்று நான் ஒரு துணை மேயராகிறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். அதுக்கும் உங்களுக்கு ஒரு நன்றி கூறி நம்முடைய தமிழகத்தின் துணை முதல்வர் அவர்கள் பல்லாண்டு பல நூறு ஆண்டு வாழ்க, இந்த கழகத்தை கட்டி காக்க வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே, கோட்டையில் குவிந்திருக்கும் குப்பையை எரிப்பவனே, கொடுமை ஆட்சியினை அகற்றி முடிப்பவன், இருள் துடைத்து ஒளி படைக்க இளங்கதிர் போல வந்தவனே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. போராடும் ஆற்றல் கொண்டு புயலாய் கிளர்ந்தவனே, பொய்யர்கள் முகத்திரையை கிழிக்க பிறந்தவன், தளபதிக்கு தளபதியாய் அன்னை தமிழ் காக்க வந்தவனே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.